Hi friends, welcome to Home Maker Lifestyle Vlogs. இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு ஹேர் ஜெல் தான் தயாரிக்க போகிறோம். இந்த ஜெல் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். இந்த ஜெல் செய்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஒரு கப் ஆல் ஃப்ளாக்ஸீட், அதாவது ஆளி விதை, அப்புறம் ஒரு கப் ரோஸ்மேரி, ஒரு நாலஞ்சு செம்பருத்தி பூ, அப்புறம் ஒரு கப் வாட்டர். இப்போ வந்து ஒரு கப் வாட்டரை ஒரு பேனில் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் இந்த பொருளெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போது ரோஸ்மேரியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி நல்லா சூடாயிட்டு இதில் ரோஸ்மேரி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ளாக்ஸீட் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்புறம் செம்பருத்தி பூ, இதை மூணையும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும் நமக்கு. இது வந்து சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஓவராக பாயில் ஆகிட்டுனா நமக்கு நல்லா இருக்காது, ஜெல்லு மாதிரி வராது, அதனால் கடையில் வாங்குங்கன்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் வீட்டில் வீட்டிலேயே சூப்பராக பண்ணலாம். கடையில் வந்து ஐநூறுரூவா, ஆயிரரூபா, ரெண்டாயிரரூவான்னு கொடுத்து வாங்குறத விட நீங்கள் வீட்டிலையே ஒரு நூறுரூபா, நூறுரூபா கூட ஆகாது, ஒரு ஐம்பது ரூபா செலவுலேயே நீங்கள் சூப்பராக ஜெல்லு தயாரிச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. ஒரு டூ மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் நமக்கு ஜெல்லு தயாராகிரும். அப்புறம் நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அது இதான் வந்து கன்சிஸ்டன்சி. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் மினிட்ஸ் நீங்கள் வந்து கொதிக்க வச்சிங்கனாலே போதும், நமக்கு வந்து ஜெல்லு வந்து தயாராகிரும். இப்போ ஜெல்லு நமக்கு தயாராகிட்டு இதை வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு மஸ்லின் கிளாத் வச்சு நம்ம வடிகட்டி, இப்போ பாருங்கள் ஜெல்லோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு மஸ்லின் கிளாத்தை வச்சு வடிகட்டிட்டு இந்த ஜெல்லை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஜெல்லை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இந்த ஜெல்லை நீங்கள் டெய்லி தலையில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேர்க்கால்கள்லேருந்து முடி வளரும், பால்னஸ் போகும், முடி வந்து நல்லா வளரும், டேண்ட்ரஃப் இருக்காது. செம்பருத்தி பூ சேர்க்கறனால உங்களுக்கு நேச்சுரலாக கண்டிஷ்னரும் இதிலேயே இருக்கும். கண்டிப்பாக கடையில் வந்து நீங்கள் ஆயிரரூபா கொடுத்து வாங்குறத விட வீட்டில் நீங்கள் ஒரு ஐம்பது ரூபா செலவில் கண்டிப்பாக இந்த ஜெல்லை தயாரித்து நீங்களே யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.